Kodanadu estate கொலை மற்றும் கொள்ளை வழக்கு விசாரணை இன்று ஊட்டி அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையில் சிபிசிஐடி போலீசார் குற்றம் சாட்டப்பட்ட சயான் மற்றும் மனோஜ் ஆஜராகினர். அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் நேரில் ஆஜராகினர். அரசு தரப்பில் கூடுதல் அவகாசம் கேட்கப்பட்டது. அதை ஏற்று வழக்கு விசாரணையை மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்றைய தினம் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் போது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வழக்கின் புலன் விசாரணை தன்மை குறித்து கேட்டறிந்தார். அரசு தரப்பிலே இந்த விவரங்களை கூறியதும் நிலுவையில் உள்ள அந்த மற்ற மனுக்களையும் பற்றியும் அதற்கு அரசு தரப்பிலே கூறியுள்ள விவரங்களையும் கேட்டறிந்தார். அவைகளை கேட்டுக்கொண்ட மாண்பு நீதிபதி அவர்கள் மேலும் விரிவான மனுக்கள் மீதான விசாரணைக்கு விசாரணையை எதிர்வரும் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஒத்திவைத்திருக்கிறார். இன்டர்போல் சம்பந்தமான விசாரணை அறிக்கை இன்று வரை எங்களுக்கு வந்து சேரவில்லை. இது சம்பந்தமாக சேலம் நீதித்துறை அலுவலகம் மூலமாக ஏற்கனவே நிகழ்ச்சி ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்டர்போல் சம்பந்தமான விசாரணைக்கு நாங்கள் வந்து அரசு தரப்பிலே சேலம் நடுவருக்கு அனுப்பி நடுவர் மூலமாக அனுப்பப்பட்டது. அனைத்துமே நீதிமன்றம் மூலமாகத்தான் நடைபெறும்.
சேலம் சேலம்.